இங்க காரப்பொடி டிவியில் செய்கிறாளோ?
ஆமா.
ஆ? இல்லை, காரப்பொடி பார்ப்போம். வாயில என்னையா புரியுதிய?
பாகப்பொடி.
இன்னும் கொஞ்சம் மசாலா அள்ளி போடு.
அதான் சொல்றேன்.
ஆ?
கேட்க மாட்டேங்காங்க.
அங்கே டிவியில் செஞ்சதை நீங்கள் சரி தானே?
பச்சை மிளகா போட்டிருக்கான்.
பச்சை மிளகா போட்டிருக்கியா?
ஆமா, பச்சை மிளகா. இப்போ பச்சை மிளகா போட்டிருக்காங்க.
பச்சை மிளகா போடுவால?
பச்சை மிளகா போட்டிருந்துச்சு.
ஆ?
வத்தப்பொடி மட்டும் போடுவோமா?
ஏல, சும்மா இரு. பல்பாயிரும்.
அதுல வந்து ஊறிச்சுமா. யாரும்
நீ ஏன் பேச மாட்டேக்கா?
10 நிமிஷத்துல.
இல்ல சரி, இப்போ வாயில கொஞ்சம் வத்தப்பொடி போட்டு போடுங்களேன் வாயில. இந்த வாய் எப்போ பார்த்தா பேச மாட்டேக்கா வாய். முத்து மாமா, முத்து முத்து மாமான்ட்டு ஆளு மண்டையும் ஆளையும் பேரு.
ஊற போடணுமா?
ஒண்ணு ஊறல, அப்படி இருந்து ஊற ஊறா ஊறுறது.
வத்தப்பொடி எப்பா இல்ல, மிளகா போட வயிறு காஞ்சிரும்ல.
இதுக்கு இது கரெக்டான இது.
நீ மிளகா திங்க நீ? ஆ?
வத்தப்பொடி போட்டு திங்க. நைட்டு போட்ட வச்சிடலாம்.
நீ?
நான் ஒண்ணும் சாப்பிடலப்பா.
உங்களுக்கு உங்களுக்காக விஷ்ணு பாசமா ரெடி பண்ணி வச்சிருக்கோம்.
டேஸ்ட் மட்டும் பார்த்தேன்.
நான் ஏற்கனவே நெஞ்சி காத்துல சாவுறேன் கிடந்துங்க நான். இதுல வேற எனக்கு இதை போட்டு தரேன்.
இது கூட சாப்பிட முடியல.
ஏய் விஷ்ணு, விசரம் குடி இப்ப பார்ப்போம்.
விஷ்ணுக்காக என்னன்னாலும் செய்யலாம்.
ஏன் விஷ்ணுவுக்கு என்ன செய்யலாம் பாப்பா? என் மற்ற பிள்ளை பிள்ளை கிடையாதா? ஆ, என் மகா இருக்கா, என் மூத்த மகா இருக்கா.
அதை காட்டுங்க.
நீ தின்னு, நீ தின்னல? ஆ, நல்லா தின்னு.
இது அவ்வளோத்தையும் சாப்பிட்டானா என்ன செய்ய?
தம்பி, நீ சாப்பிட்ற இப்படித்தான் நானும் தின்னு புட்டு இருந்தது. இன்னைக்கு நான் அவஸ்தை நான் தான் படுறேன் தெரியுமா?
உங்களை மாதிரி முட்டாளா? நான் சொல்ல மட்டும் தான் செய்வேன், செய்ய மாட்டேன்.
நான் ஒரே வத்தலா தின்னுட்டு.
அதே ஒரு அடி. சொல்லுவானா செய்வானா, செய்ய மாட்டானா?
என்ன?
சொல்லுவானா, செய்ய மாட்டானா?
இப்போ அவன் என்ன சொன்னா நீ எதுக்கு சிரிச்ச அப்போ?
அதான் சொன்னா இவன்
நீங்க நான் பட்டன அனுபவம் நீ எல்லாம்.
ஆமா.
நீங்க வந்து சொல்லிட்டு செய்வீங்க. நான் இது மாதிரி சொல்லுவேன், ஆனா செய்ய மாட்டேன்.
செய்ய மாட்டான்.
கிங்கி என்ன?
நீங்க அந்த சிவப்பு கலர்ல ஒரு இது சாப்பிட்டுட்டீங்களா?
எது?
ஜோலோ சிப்ஸ்.
ஆ.
அப்பா தின்னுதான்.
ஆமா.
இப்படி திங்காதல, காரத்தை போட்டு அதிகமா. என்ன வத்த பொடின்னு பாரு.
அது பத்தல, இன்னும் கொஞ்சம் போடுறாங்க.
இல்ல.
காரமா இருக்கு.
அப்படி இருக்கு, பரவாயில்ல, கரெக்டா இருக்குல்ல? கரெக்டா இருக்கு.
சாஸ் சேர்க்கணும். நீங்க கொண்டு வந்தாலும் சாஸ் கேட்கணும்.
என்னது?
என்னது?
லேடிஸ் கொண்டு வருவீங்கல்ல, அப்போ சாஸ் சேர்க்கணும்.
லேடிஸா?
ஆமா, அதுல உள்ள அந்த சாஸ் இருக்குல்ல, அதை சேர்க்கணுமா?
சாஸ் போட்டு ஒன்று வாங்கி தரட்டா உனக்கு?
அது வரை இது இருக்குமா?
ஆ.
என்னது?
ஆமா, ஒளிச்சு வச்சுருக்கேன்.
என்னதும்மா?
பாருங்க, எடுத்து எடுத்து
என்னதும்மா?
அது வரை இது இருக்குமான்னு கேட்டேன்.
இன்னும் திங்க போறாங்க.
என் மூத்த மகன் இருக்காளே, ஆ? என் லட்டு மகா.
ரொம்ப க்ளோஸ் அப்ல.
லட்டு மகா.
கீழே தட்டுனா.
என் மகளை போல யாரும் வர மாட்டாங்க. என் தங்க மகா இருக்காள, என் மூத்த மகா. எத்தனை இது பிள்ளை வந்தாங்க தான். இன்னொன்று கிடக்கு. இது பேசவும் மாட்டேன், கொண்டாடவும் மாட்டேங்குது. இங்க வாட்டி.
சிரிப்பா.
பேச மாட்டேங்க என்ன? எல்லாரும் சொல்றாங்க, எல்லாரும் ஒன்று ரொம்ப சொல்றாங்க. என்ன உங்க முத்தமோ பேச மாட்டேங்க என்னங்காங்க. நீ ரொம்ப அமைதியாயிட்டா, ரொம்ப ஒரு சாஃப்டான டைப் ஆயிட்டா.
நான் சோடா போட போறேன்.
ஆ?
சோடா.
அதுலயா?
ரொம்ப சாஃப்டாக போயிட்டா, ரொம்ப அமைதியாயிட்டா.
அதுலயா? விடாத.
ரொம்ப படிப்புல ரொம்ப நம்பர் 1. எவ்வளோக்குள்ள அவ அழுதுனாலோ அப்படி மாறிட்டா.
அங்க வத்தப்பொடி வச்சிருக்க இடத்துல.
நீ ஒரே ஊர் சோவாருது. மூஞ்ச பாருங்க, எப்படி இருந்த மூஞ்சி இப்ப எப்படி ஆயிருக்குன்னு பாருங்க.
நல்லா இருக்கு.
இல்ல ஜூஸ் புக்கு பாப்போம்.
மாமா கிட்ட உட்காரு, வா.
என்ன இது?
கொஞ்சமா குடிச்சு பாருங்க, சூப்பரா.
மிளகெல்லாம் போட்டிருக்கியே உள்ள.
சோடா.
சோடாவா?
ம்.
நீ சோடான்னு சொல்லி நான் வீடியோ எடுக்க, நீ இங்கே கட்டி பாக்கா. என்ன தெரியுது?
சோடா சோடா தெரியுதான்னு பார்த்தேன்.
ஆ?
சோடா தெரியுதான்னு பார்த்தேன்.
எல்லாம் கண்டு கண்டு குடிச்சு கிடக்காங்க.
இருக்க விட மாட்டானே.
டேஸ்டர்.
முடி எப்படி? முடி சூப்பரா வெட்டி இருக்கா அன்னைக்கு?
அது என்னது? அது
முடி நல்லா இருக்கா?
எப்பா, அவனுக்கு அதிகமா இருக்குப்பா முடி.
அவனுக்கு எங்க அதிகமா இருக்கு? ரெண்டு ரெண்டுங்க, ரெண்டு ரெண்டுங்க, எப்படி இருக்கும் பாப்போம். இல்ல, ஒழுங்கா ஒழுங்கா தானே இருக்கு மண்டே மண்டே ரெண்டு மண்டையும்.
உங்க அப்பா மண்டை மாதிரியே இருக்குல்ல, உங்க அப்பா முன்னாடி.
அப்பா மண்டை எப்படி? என்ன என் பிள்ளை என் மண்டை இல்லாம வேற யார் மண்டை போல இருக்கும்? ஊர்ல ஊர்ல உள்ள மண்டை மாதிரியா இருக்கும்.
அதான் அசிங்கமா இருக்கு.
ஆ?
அதான் அசிங்கமா இருக்கு. உங்க மண்டை தான் அசிங்கமா இருக்கு.
இல்ல, அப்பா ஒரு மன்மத குஞ்சில.
என்ன ஒரு வித்தியாசம் தெரியுமா? அவனுக்கு மண்டை பொடிசு, உங்களுக்கு நல்ல
உங்க அப்பா அம்மா.
சரி, உங்க மண்டை எப்படி இருக்கான்? நித்தி, எப்படி இருக்கு சொல்லுங்க, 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 முத்து சொல்லுங்க.
இங்க இருங்க. மண்டை மட்டும் பெருசா இருக்க கூடாது.
இங்க மண்டை வயிறு ஒரு மாதிரி வீங்கிட்டு போகுது. ஏன் பட்டணம் தேய்ச்சிட்டு போகுது? உங்க அம்மா என்னடா என்கிட்ட கேக்கு, ஏன் இப்படி போறான்னு கேக்கு.
நம்மள்ட்ட தானே கேட்பாங்க.
ஆமா.
ஆமா, நம்ம தானே பாக்கோம்.
ஆமா.
3 வருஷமா.
சட்டை சிறுசாயிட்டு அதனால.
சட்டை
நம்மளோட ஒருத்தன் நம்ம பிள்ளை என்னன்னு நம்ம பார்க்கோம். அதனால நம்மள்ட்ட ஒப்படைச்சிட்டாங்க நம்பிக்கை.
என்னம்மா? என்னம்மா? என்ன என்னம்மா? என்ன என்ன? எத்தனை நாள் ஆச்சு என் பிள்ளைகிட்ட பொண்ணை பார்த்து? வா. என்ன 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 என்னடி? உனக்கு என்ன பண்ணுன போல? சரி ஆச்சி, உனக்கு ஏன் இப்படி மாறிட்டா? என்னாச்சு? வா.
பாருங்க, நீங்க எல்லாம் கேட்கிய முத்தமான வீடியோ போடுங்க. இந்த முத்தமான வீடியோ போட்டாலும் இந்த மூஞ்ச பாருங்க, இந்த மூஞ்ச. முடிய வெட்டுவோம் வா. இந்த முடி இருக்க தான் உனக்கு கோவம் அதிகமா வருது. ஏம்மா, எந்திரி. எந்திரி. இல்லாம என்ன பண்ண சொல்லு? உன்னை என்ன பண்ணம்மா? உனக்கு என்ன பண்ண? நான் ஒண்ணு பண்ண மெட்ராஸ்ல இருந்து நான் உன்னை பார்க்க தான் ஓடி ஓடி வாரேன். செல்ல மட்டும் அழகா பேசுற. அப்பா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? ஆ, வா. எதுக்குமா நிறைய நீ இப்படி பண்ண? நான் அப்பா இம்ம நான் உன்னை பேசவே முடியல பார்த்துக்காமா. ஏந்தி. என்னது? என்ன சொன்ன?
தேவையில்லாம பண்ணிட்டு இருக்கீங்களா?
நான் தேவை என்ன பண்ண சொல்லு? என்ன பண்ண? என்ன பண்ண? என் பிள்ளைக்காக என்ன? நீ கக்கூசு பாத்ரூம் கிட்ட போறானீங்கன்னா, பாத்ரூம் கிட்ட நீ அவனுக்கு என்னெல்லாம் செய்யணுமா? என்னது?
ஷவரு.
சவரு.
இந்த west toilet.
West toilet.
Western.
Western டாய்லெட்ல.
Western toilet.
Western toilet எல்லாமே நீ வைக்கணும்னு சொல்லி என்ன பிளான் பண்ணியிருக்கோம். நீ வேற கேட்டிருக்கா எங்க அப்பா ஒண்ணு பண்ணி, நீ குளிக்கிறதுக்கு வாங்குறதுக்கு நீ எல்லாமே செய்ய போற. வசாவில் குளிக்க போற. யாருக்காக? ஒண்ணு உனக்காக தாண்டி. ம். எல்லாம் முத்துக்காக தான், வேற யாருக்காக?
யாருக்கா?
வாமா. ஏ பூச்சி, ஏ பூச்சி, இங்க வா, எந்தி. ஏ, எந்தி. நான் அடிச்சேன், அவன் தான் அடிச்சான். அடிக்கல, நான் அடிக்கல.
படிக்கிறது.
இவன் அடிக்காம பாரு. பண்ணாதவள. யார் நினைச்சா? வா, வாம்மா, வா. நான் உன்னை எங்க அடிச்சேன்? வா. போ, வா.
பைக்கை தனியா
இப்போ நீ நானும் போ, வா. என் பிள்ளை போயிட்டு போ. ரொம்ப எரிச்ச போடாத. நீ என்னமோ என்னமோ வயசுக்கு மேல எரிச்ச போடுறப்பா நீ. ஆ? செல்லுல வந்தா மட்டும் அப்பா அப்பா இங்க அறிவு ரூம்ல வச்சு, நேர்ல வந்தாச்சுன்னா நீ உன் பாட்டு இருக்கா. உன்னை பார்க்கணும்னு சொல்லி எவ்வளோ ஆசையாக சொல்லி வரேன் தெரியுமா? ஆ? என் பிள்ளைங்க தான் ஓடி வரேன் நான். எனக்கு ரூமில் கிடந்தா மூச்சு முட்டுது. ஐயோ என் பிள்ளை எப்போ பார்ப்போம் எப்போ பார்ப்போன்ட்டு.
அப்பா அவளை அங்க கூட்டிட்டு போங்க.
என் பிள்ளை வளர்ந்துட்டேன்னா எனக்கு மேனேஜரே அவ தான்.
ஆ ஆ ஆ.
ஓடிட வேண்டியதான் போல.
எனக்கு அவ கணக்கு வழக்கு பார்க்குறது எல்லாமே அவ தான். அப்போ காலையில எந்திரிச்சு அப்பாவுக்கு என்ன ஜூஸ் கொடுக்கணும், என்ன பழம் கொடுக்கணும்.
அதுதான் என்ன பண்ணணும்? அப்பா, நீங்க இப்படிதான் இருக்கணும், இப்படி ட்ரெஸ் போடணும், மாடல் ட்ரெஸ் போடணும். நீங்க இப்படி பண்ணுங்க, நீ தான் சொல்லு, என்னம்மா? பா.
இப்படி பண்ண, இப்படி பண்ணுனா?
வா, நம்ம கடைக்கு.
பேசுற.
இப்படி பண்ணுனா அவ்வளவு அழகா தான் வரும். பாசமாட்டு அடிக்கவே செய்யக்கூடாது.
பாசமா என்ன செய்வா? பாசமா கூப்பிட்டாச்சு, மூஞ்சி மாதிரி தூக்கிட்டு என்ன செய்ய முடியும்?
அவ எல்லாம் நல்ல பிள்ளை தான், மூஞ்சி எழுந்து. நீங்க தான் கெட்ட பிள்ளை.
ஆமா.
உங்களை போல தான் இருக்கு உங்க பிள்ளைகள்.
பேட்டு வம்பாக்காத, அவ பேட்டு.
பழசு இல்ல.
பழசா? சரி. வர்றதுக்கே வெறுப்பா இருக்கு இப்ப எனக்கு. பிள்ளைன்னு சொல்லி
நான் கேட்டேன் இல்ல, முத்து, ஒரு விஷயம்.
பிள்ளைன்னு வந்து வந்தாச்சுன்னா ஒன்றும் பேச மாட்டேக்கு. நான் எப்படி எங்க வர முடியும் உங்க பிள்ளைகளை பக்கத்துக்கு மேனா?
நீங்க நித்திய மட்டும் ஒண்ணும் சொல்ல மாட்டேன், என்ன மட்டும் தான் இது பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்டல, அது அப்படியே அப்பாட்ட இங்க.
போலையா?
வாங்க.
ஆளு மண்டையும் பாரு. ஒரு பாசமா வந்து அப்பட வர மாட்டேக்கா, எரிச்சலா இருக்கு எனக்கு. வா, வாம்மா.
போ.
வா. பார்க்காதடி, உன் பார்வையே ஒரு மாதிரியா இருக்கு.
கிளம்பிட்டு வா, போ.
வா, போ. படமா கூட போ.
போயிட்டு வாங்க.
போயிட்டு வா, வா, போயிட்டு சாப்பாடு தரேன், வா.
என்ன வேணும் கேளு.
எப்பா, கொண்டே பாரு. இந்த மாதிரி பிள்ளைய கூட்டு வாப்பா. இல்லை, இது என்னது? பிள்ளைய கூட்டு போ. அண்ணா, ஆனந்துங்க.
இதானே நிக்கா. இது என்னதுயா?
இது என்னது? கம்பு.
எதுக்கு கம்பு வேணும்?
ஆ?
அது இங்க மேல பின்ன எடுக்கு.
நானும் என் பொண்டாட்டியும் இப்படி தெருவில் உட்காந்து பேசி எவ்வளோ ஆச்சு தெரியுமா?
வருஷம் ஆயிட்டுனா?
வருஷம் ஆயிட்டு. நாளாயிட்டு, ரொம்ப நாள் ஆயிட்டு. நாங்கள் இப்படி உட்காந்து பேசி, ரெண்டு பேரும் பேசி ரொம்ப நாள் ஆயிட்டு. முன்னாடி டுயட் போடுவோம், டிக்டாக் போடுவோம். இப்போ பேசவே முடியல. என்னம்மா? இப்படி என்னத்தை பேசுவோம் நம்ம இப்படி? ஆ? இந்த எங்கள் ரெண்டு பேரும் இப்படி உட்காந்து பேசிட்டே இருப்போம்.
உடனே உடனே குடுகுடுன்னு வண்டியை தூக்கிட்டு ஓடிங்களா? அப்ப
என்ன செய்ய, வந்தா 2 நாள் தான் கேப் இருக்கு. 2 நாள்ல நீங்க வெளி வெளியே முடிக்கணும், இங்கேயும் முடிக்கணும். அரிசி வேண்டு வாங்க, அது வேண்டும், இது வேண்டும், போக வேண்டாமா? ஆ?
போகணும் தான், செய்யணும், செய்துட்டு வீட்டுல இருக்கணும் பிள்ளைகள கூட.
பிள்ளைகிட்ட இருக்க என்ன செய்யறோம்? துணி துவைக்க வேண்டாமா?
துணி நீங்க இருந்துட்டு புஸ்கு புஸ்குன்னு போட
மிஷினில் போட வேண்டாமா? ரைட் நண்பர்களே.
மிஷின்ல ஓகே. போட்டுக்கிட்டோம்னா நம்ம பேசாம
இன்னைக்கு வந்து உட்காந்து இன்னைக்கு பிள்ளைகளுக்கு இந்த ஃப்ரைட் ரைஸ் கிரைஸ் எல்லாம் வாங்க போயாச்சு. இப்போ சாப்பிட்டு, ஏன்னா மாதத்துக்கு ஒரு முறை ஃப்ரைட் ரைஸ் வாங்கி கொடுக்கலாம். இது அன்னாடு சாப்பிட்டா அது வந்து வயிற்று ஒரு மாதிரி பண்ணிடும். இது எப்போ ஆசைப்பட்டா நாங்கள் வாங்க முடியாது.
நானும் வாங்கி
எங்கள் வீட்லேயே சாப்பாடு செஞ்சுருவோம். ஓகே.